ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமுமே ஒரு படிப்பினை தரக்கூடிய நிகழ்வை பார்த்தோம். உண்மையாலுமே நடந்த ஒரு நிகழ்வை தான் பார்க்க போறோம். சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஆலிம் ஒருவர் வந்து ஒரு தீவுக்கு சென்றிருந்தார். அப்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது எங்கேயாவது செல்றாங்கன்னா அங்கே அவர்களுக்குன்னு ஆட்கள்லாம் இருக்க மாட்டாங்க. இப்போ மாதிரிலாம் வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா ஹோட்டல்லாம் வந்து எடுத்தெல்லாம் தங்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக நடந்து போகக்கூடிய வழியில யாருடைய இல்லத்தையாவது பார்த்தாங்கன்னா ஒரு முஸ்லீம் என்ன பண்ணுவாங்கன்னா இன்னொரு முஸ்லீம்கிட்ட வந்து அல்லாவுக்காக எங்களை விருந்தாளியாக ஏற்றுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ அவங்க விருப்பப்பட்டு ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவங்க வீட்டில் தங்குவாங்க, அவங்க வீட்டிலேயே சாப்பிடுவாங்க. அதே சமயத்தில் அவங்க விருப்பப்பட்டாங்கன்னா இவங்கள்ட்ட ஏதாவது பொருள் இருந்தால் அதையும் வந்து என்ன பண்ணுவாங்க, அதற்கு வந்து சன்மானமாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஆலிம் வந்து என்ன பண்றாரு, அந்த தீவுல போயிட்டு இருக்கும்போது அவருக்கு அந்த அன்னைக்கு இரவை வந்து கழிக்க வேண்டும், அவர் சாப்பிடணும், தூங்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு வீடு கிடைச்சா பரவாயில்லைன்னு சொல்லிட்டு அவர் தேடிட்டு இருக்காரு. எங்க தங்குறது, இங்க பள்ளிவாசல் வேற இல்லையேன்னு சொல்லிட்டு அவர் தேடிட்டு இருக்காரு. தேடிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல அப்படியே கடந்து போகும்போது ஒரு வீடு இருக்குது. அந்த ஒரு வீட்டுல இருந்து ஒரே சவுண்ட் வந்துட்டே இருக்குது, அழுகிற சத்தம். யாருன்னு பார்க்கும்போது ஒரு முதியவரும் ஒரு ஒரு பெண் பிள்ளையும் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்ப என்ன பண்றாங்க, பக்கத்தால போய் உள்ள கதவை தட்டி என்ன பண்றாரு, இந்த ஆளி வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. ஏன் நீங்க அழுதுட்டு இருக்கீங்க, நான் இந்த வழியாக கடந்து போனேன், உங்களுடைய அழுகை சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை பார்த்துட்டு அந்த முதியவர் வந்து சொல்றாரு, நடந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொல்றாரு, எங்களுடைய இந்த தீவுல வந்து மாதத்துக்கு ஒரு முறை வந்து பூதம் தோன்றும். எங்களுடைய கோயில்ல வந்து அந்த பூதம் தோன்றதின் காரணமாக அந்த பூதத்துக்கு இரையாக யாரையாவது வந்து என்ன பண்ணுவாங்க, பலி கொடுப்பாங்க. அப்படி இல்லாட்டினா அது எங்களுடைய தீவையே அழிச்சிரும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஐதீகம் இருக்கு. அது வந்து எங்களுடைய மன்னர் வந்து ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாரு. அதனால மன்னர் வந்து கட்டளையிட்டு இருக்காரு. ஒவ்வொரு மாதமும் அந்த ஒரு குறிப்பிட்ட நாள் வரும்போது என்ன பண்ணுவாங்க, அந்த அமாவாசை அன்னைக்கு வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா ஒரு பெண் பிள்ளையை கொண்டு போய் அங்கே விட்டுருவாங்க. அந்த கோயில் கதவையும் சாத்திடுவாங்க. காலையில வந்து பார்க்கும்போது அந்த பூதம் அந்த பெண் பிள்ளையை அடிச்சிருக்கும். அதனால அந்த பெண் பிள்ளை இறந்துருப்பாங்க. அவங்களை கொண்டு வந்து நாங்கள் புதைச்சிருவோம். இதுதான் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. அப்படி வந்து பார்க்கும்போது இந்த மாசம் வந்து பூதம் வரும்போது எங்களுடைய வீட்டுல இருந்து என்னுடைய பேத்தியை தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த தடவை கொண்டு போய் பலியாகிறதுக்காக மன்னர் கட்டளையிட்டு இருக்காங்க. மன்னரே சொல்லிட்டாங்க, வேற வழி இல்லை, இதுவரையும் போன யாருமே திரும்பி வந்ததா கிடையவே கிடையாது. அப்படி பார்க்கும்போது என்னுடைய பேத்தியும் வந்து போயிட்டா திருப்பி வரமாட்டா, எனக்குன்னு சொல்லிட்டு வேற யாருமே இல்லை, நான் தான் என் பேத்தியை பார்த்துட்டு இருக்கேன், என்னுடைய மகள் இறந்துட்டா என் மகளுடைய மகள் தான் இவ அப்படின்லாம் வந்து அவர் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லிட்டு, இனி மன்னருடைய கட்டளை இதுல மீறுறதுக்கோ இல்லை வந்து எதையும் செய்யறக்கோ எங்களுக்கு வழி இல்லை, இனி அவ்வளோதான் அவளுடைய வாழ்க்கை, இவ இறந்ததுக்கு பிறகு நான் மட்டும் உயிரோட வாழ்ந்து என்ன பண்ண போறேன், ஏன் எங்களுடைய தீவுக்கு இப்படி ஒரு சாபம்னு தெரியல, எங்களுடைய தீவுல இருக்கக்கூடிய அந்த கோயில்ல இது நடந்துகிட்டே தான் இருக்கு, பல நூற்றாண்டுகளாக நடக்குது, ஒவ்வொரு மாசமும் நடந்துட்டு இருக்கு, இந்த தடவை எங்களுடைய குடும்பமே அழிய போகுதுன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லி அழுகிறார். அதை கேட்டுட்டு இந்த ஆலிம் வந்து பூதமா அப்படிலாம் ஒரு விஷயம் இருக்குதான்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, இதெல்லாம் வந்து வெறும் மூட நம்பிக்கை தான், அது வந்து கோயில்ல வருது அப்படின்லாம் அவங்க சொல்றாங்க. அவங்க மாற்று மதத்தினரா இருக்காங்க. அதனால உடனே இவர் என்ன சொல்றாரு, சரி இந்த தடவை உங்களுடைய பிள்ளைகளுக்கு பதிலாக நான் போறேன், நான் போய் என்ன பண்றேன், அங்க இருக்கிற அந்த பூதம் வந்தா என்ன செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம், நீங்க வந்து என்ன பண்ணாதீங்க, இதை யார்ட்டையும் வந்து தெரிவிக்காதீங்க, உங்களை போக சொல்லியிருக்காங்களே அந்த நேரத்துல அவர்களுக்கு பதிலாக நான் மறைந்து உள்ள நுழைஞ்சிடறேன்னு சொல்றாங்க. உடனே இவர்களுக்கு ஒரு ஆறுதல், சரி நம்ம இவரை அனுப்பி வைக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதே நேரத்துல வந்து இந்த உண்மை தெரிஞ்சா என்ன ஆகும்னு அப்படிங்கக்கூடிய பயமும் இருக்கு, இன்னொன்று இவருக்கு என்ன ஆகும் அப்படிங்கக்கூடிய பயமும் இருக்கு. இருந்தாலும் வேற வழி இல்லை, அவர்களுக்கு அவங்களுடைய பேத்தியை காப்பாற்றணுங்கிறதுக்காக இவரை அனுப்பி வைக்கிறாங்க. இவரும் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் என்ன பண்ணியிருக்கேன், எங்க ஊர்களில் நான் சரி பண்ணியிருக்கேன், என்னால் வந்து என்ன பண்ண முடியும், குர்ஆன் ஓதியே எல்லாமே சரி பண்ண முடியும்ல சொல்றாரு. அப்ப இவருக்கு ஏதோ ஒரு விதத்துல மாற்று மதத்தினராக இருக்கனால இவரால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையும் வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அப்படிதான் என்ன பண்றாங்க, அந்த ஆலிம் உள்ள போறாரு. உள்ள போனதுக்கு பிறகு அந்த அன்னைக்கு என்ன பண்றாரு, போன உடனே குர்ஆன் ஓத ஆரம்பிக்கிறாரு. கோயில்ல உட்காந்து ஓதிக்கிட்டே இருக்காரு. திடீர்னு ஒரு சத்தம் வருது. சத்தம் வருது, ஒரு உருவம் தோன்ற மாதிரி தெரியுது. அந்த உருவம் வந்து பார்த்தா வரும்போது கூட இவர் குர்ஆன் தான் ஓதிட்டு இருக்காரு. இவர் நிறுத்தவே இல்லை, கொஞ்சம் கூட பயப்படவே இல்லை. உடனே அந்த உருவம் என்ன ஆயிடுச்சு, மறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விடிஞ்சிருச்சு. இரவு முழுவதும் வந்தா பார்த்தா, பொதுவாக இரவு முழுவதும் என்ன பண்ணுவாங்க, அவங்க அங்கே இருக்கும்போது காலையில எடுத்து பார்த்தா, திறந்து பார்த்தா அவங்க இறந்துருப்பாங்க. ஆனால் ஊர்வாசிகள்லாம் வந்து சரி அமாவாசை முடிஞ்சிருச்சு, காலையில் விடிஞ்சிருச்சு, நம்ம போய் திறந்து பார்த்தா அந்த பெண் இறந்துருப்பாங்கன்னு நினச்சி வராங்க. ஆனால் திறந்து பார்த்தா இந்த ஆலிம் தான் உட்காந்து குர்ஆன் ஓதிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. அங்கே இருக்கிற எல்லாருக்குமே, மன்னருக்கும் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் அதிர்ச்சி. அதுக்கப்புறம் தான் நடந்த விஷயத்தை அவர் சொல்றாரு, நான் இப்படி இந்த பக்கமாக வந்துட்டு இருந்தேன், அப்பா வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர் அழுதுட்டு இருந்தாரு, அவர் இந்த விஷயத்த சொன்னார், நான் வந்து இதெல்லாம் சரி பண்ண முடியும்னு சொல்லிட்டு நான் பர்மிஷன் கேட்டு என்ன பண்ணேன், அவங்கள்ட்ட சொல்லிட்டு நான் வந்து அனுமதியோட வந்து இங்கே வந்து உட்காந்துருந்தேன். நான் வந்து ஓதிட்டு இருந்தேன், ஓதிக்கிட்டே தான் இருந்தேன் இரவு முழுவதும், பகலில் நீங்கள் வர்ற வரையும் ஓதிட்டு இருந்தேன். அப்போ ஒரு சத்தம் வந்துச்சு, ஒரு பூதம் வந்து தோன்ற மாதிரி இருந்துச்சு, ஏதோ ஒரு உருவம் தெரிஞ்சு. ஆனால் அந்த உருவம் என் பக்கத்தால் வரவே இல்லை. அது தோன்றிய உடனே என்ன ஆயிடுச்சு, மறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் பாட்டு ஓதிக்கிட்டே இருந்தேன், எதுவுமே ஆகலைன்னு சொல்கிறாங்க. இப்போ ஊர் மக்களே என்ன பண்ணுறாங்க, அதிசயித்து போகிறாங்க. அதுலேயும் அந்த மன்னர் வந்து அப்படின்னா பரவாயில்லையே, அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, அடுத்த மாசமும் இங்கே இருங்க, அப்ப நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த பூதம் அப்போ வந்தாலும் நீங்கள் வரட்டலாம், எங்களை பிடிச்ச இந்த சோதனையிலேருந்து நீங்கள் தான் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அந்த மன்னர் கேட்டுக்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஆலிமும் ஒரு மாதம் இருந்து அடுத்த மாதமும் அதே இரவு என்ன பண்ணுறாங்க, போகிறாங்க, குர்ஆன் ஓதிட்டே இருக்காங்க. அப்போ பார்த்தா பூதம் தோன்றவே இல்லை. முதல் தடவை தோன்றுச்சு, இவங்க ஓதுறதை பார்த்துட்டு போயிருச்சு. ஆனால் ரெண்டாவது தடவை தோன்றவே இல்லை, எந்த ஒரு சத்தமும் வரல, நார்மலாக இருந்திருக்கு. அதுக்கு பிறகு வந்து வெளியே வந்தவர் இதை சொல்லும் போது அங்கே இருக்கக்கூடிய மன்னர் என்ன ஆயிடுறாரு, மனசு மாறுறாரு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தின் மீது நம்பிக்கை வந்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய அனைவருமே இஸ்லாத்தை ஏற்கிறாங்க அந்த தீவுல. அது மட்டும் இல்லாமல் அங்கிருந்த உருவங்களெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அகற்றி விட்டு அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தொழுக ஆரம்பிக்கிறாங்க. முஸ்லீம்களாக அந்த தீவே வந்து மாறி இருக்கு. அல்லாஹ்வே சொல்கிறான், நாம் வந்து குரானை வந்து உங்களுக்கு பாதுகாப்புக்காகவும் சொல்லி நேர்வழி காட்டுறதுக்காகவும் பாதுகாப்புக்காகவும் நேர்வழி காட்டுறதுக்காகவும் தான் இறக்கி வச்சிருக்கோன்ட்டு அவர்களுக்கு அதன் மூலமாக பாதுகாப்பும் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் இஸ்லாத்தின் பக்கம் நேர்வழியும் அவர்களுக்கு கிடச்சிச்சு. அல்லாஹ்வே போதுமானவன். இந்த மாதிரியான படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து கீழே இருக்கக்கூடிய ஹைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா இது மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கும் ஒரு காரணமாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.